ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. Friends, இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, பாப்பாக்காக வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சில திங்ஸ் வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சிம்பிள் சமையல் தான். சாம்பார் சாதம், நேற்று வச்ச ரசம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஒன்றா சேர்த்து சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃபஸ்ட்டு என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா, இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பட்டு வீட்டில் எல்லோரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து சின்னதாக இருக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சட்னி, சைட் டிஷ்ஷு, ஏதாவது குழம்பு ஊற்றுற மாதிரி ஒன்றுமே இல்லை, ஒன்லி சிங்கிள் பீஸாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாக்காக ரொம்ப சின்ன டிஃபன் பாக்ஸ் தான் இது. டபுள் கூட இருந்துச்சு, டபுள் கம்பார்ட்மெண்ட் இருந்துச்சு. அது நான் வாங்கலை. சரி சிங்கிளாக தான் இருக்குது பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் நேபாளில் அம்மாவும் வேணாங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க, அக்காவும் வேணாங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நான் இது ரிட்டர்ன் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சூப்பர் குவாலிட்டி, குவாலிட்டி வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட்டு பாப்பாவுக்கு வந்து அவளோட பழக்கம் எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு சோறு எல்லாம் ஒன்றா ஊற்றி பிசைஞ்சு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி கொடுத்தா அவளுக்கு பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அம்மா. ஆனால் குவாலிட்டி பாருங்கள், செம்மையாக இருக்குது. சூப்பர் குவாலிட்டி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட ரேட்டு வந்து 250க்குள்ளே தான், ரொம்ப சீப்பு. அதனால் இது வந்து நான் ரிட்டன் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி வந்து செம்மையாக இருக்குது. பாப்பாவுக்கு தான் கொஞ்சம் சின்னதாகிடுச்சு, அதனால் வந்து நான் ரிட்டன் போட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு டிஃபன் பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இந்த வீடியோவில் வந்து லாஸ்ட்டில் வரும். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து வாட்டர் பாட்டில். இந்த வாட்டர் பாட்டில் வந்து நிறைய பேர் மீஷோ ஆப் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாட்டர் பாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் மீஷோவில் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் 250க்குள்ளே தான். சூப்பர் குவாலிட்டி ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கமும் குடிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரா மாதிரி வச்சு குடிக்கலாம், இல்லைன்னா அந்த பக்கம் வாட்ரு.
வாட்டர் குடிக்கிற மாதிரி குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள ஸ்ட்ரா, அதுக்கப்புறம் அந்த ஸ்லிங் பேக் வந்து நம்ம தொங்க போடுவோம்ல, அந்த மாதிரி பாட்டில் வந்து நம்ம வந்து ஷோல்டரில் வந்து போட்டுக்கலாம், கழுத்தில் தொங்க விடலாம்ல, அந்த மாதிரி அதுக்காக கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டி ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் குவாலிட்டி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுதான் பாப்பாவுக்கு வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இந்த வாட்டர் பாட்டிலோட ஷேப் வந்து ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, அதனால் வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ரேட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் 300க்குள்ளே தான் வரும். இது வந்து நான் 2 பாட்டில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டில் வந்து ஒன்று செலக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் லாஸ்ட்டில் வந்து ரெண்டுமே செலக்ட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ரிஷப்காக, ஒன்று அவங்க அக்காக்காக செலக்ட் பண்ணிட்டோம். இது ரெண்டுமே சேர்த்து ஒரு 500க்குள்ளே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஓட்டணும் அப்படின்னு காமிச்சிட்ருக்காரு ரிஷப் டேடி. சூப்பர் குவாலிட்டி. அதனால் அதுக்கப்புறம் இது வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 பாட்டிலில் ஒன்று வந்து செலக்ட் பண்ணலான்னு வச்சுருந்தேன். பட் கடைசியில் ரெண்டுமே நேபாளுக்கு கொண்டு போக போகிறாங்க அக்கா. நல்லாயிருக்கு, ரெண்டுமே குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. பட் இது வந்து அதை விட கொஞ்சம் குட்டி பாட்டில். நான் பாப்பாட்ட சொல்லியிருக்கேன், இது வந்து அப்படியே வை பாப்பா, பெட்டியில் வை, யூஸ் பண்ணாமல் வை, தம்பி வந்ததுக்கப்புறம் தம்பி ஸ்கூலுக்கு போகும்போது கொண்டு போவான்னு சொல்லியிருக்கேன். பட் என்ன பண்ணுவான்னு தெரில, ரெண்டுமே யூஸ் பண்ணுவாளா இல்லை அவளோட பாட்டில் மட்டும் யூஸ் பண்ணுவாளான்னு தெரில. இதுவும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்து ஸ்லிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், சூப்பர் பாட்டில். இது வந்து ஒன்லி ஸ்ட்ரா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஸ்ட்ரா மட்டும்தான் இருக்குது. இது அதை விட கொஞ்சம் குட்டி பாட்டில் தான். ஹைட் வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி ஹைட் தான். பட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினேன். குவாலிட்டி சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பாட்டில். அது வந்து நம்மளுக்கு தெரியும் தண்ணி எவ்வளோ குடிச்சிருக்கோம், எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு அதில் தெரியும். பட் இதில் தெரியாது. பாருங்கள், குட்டியோண்டு பாட்டில் க்யூட்டாக அழகாக இருக்குது. இதுவும் ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே ஆர்டர் பண்ணி ரெண்டுமே செலக்ட் பண்ணி வச்சாச்சு. பட் நான் ஒன்று தான் வாங்கலான்ட்டு இருந்தேன். கடைசியில் ரெண்டுமே செலக்ட் பண்ணி வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெண்டு பாட்டிலுமே நல்லா இருக்கா எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பென்சில்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், எழுதுறதுக்காக. இதுவும் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். 5 பேக்கெட். பென்சில் குவாலிட்டி பரவாயில்ல. அடிக்கடி பாப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் பென்சில் தொலைச்சிட்றா, இல்லைன்னா உடச்சிட்றா, அந்த மாதிரி அடிக்கடி சீவிக்கிட்டே இருப்பாள். ஷார்ப்னரில் வந்து அடிக்கடி சீவிக்கிட்டே இருப்பாள். சீவி அந்த பென்சிலை சின்னதாக்கிடுவாள். அப்படி பண்ணுவா ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா. இந்த மாதிரி 5 பாக்கெட் வாங்கியிருந்தேன். ஒரு பாக்கெட்டில் வந்து 10 பென்சில் இருந்துச்சு. 5 பாக்கெட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் 50 பென்சில்.
அதில் வந்து 1 ஷார்ப்னர், 1 ரப்பர் இரேசர் கொடுத்துருந்தாங்க. ஸோ 5 ஷார்ப்னர், 5 ரப்பர் வந்துருச்சு பாப்பாவுக்கு. அதனால் இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி கொஞ்சம் பரவாயில்ல. ஒரிஜினல் நட்ராஜா இல்லையான்னு தெரில, ஒரிஜினல் நட்ராஜ் மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல, பாப்பா யூஸ் பண்ணிக்கோ. இந்த மாதிரி பல்காக வாங்கி கொடுக்குறது தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பேக்கெட்டு, 2 பேக்கெட்டு அந்த மாதிரி வாங்கி கொடுக்கறது எனக்கு பிடிக்காது. வாங்கி கொடுத்தோம்னா நல்லா நீண்ட நாள் வந்து யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி வாங்கி கொடுப்பேன். ஒவ்வொரு பாக்கெட்டில் வந்து ஒரு ஷார்ப்னர், ஒரு ரப்பர் இருந்துச்சு. ஸோ பாப்பாவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்கேஜி யூகேஜி வரைக்கும் தான் பென்சில் நினைக்கிறேன், எனக்கு தெரில. 1ஆம் கிளாஸ்லேருந்து பென்னுன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் ரிசப் யூஸ் பண்ணிக்குவான், நோ ப்ராப்ளம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த லஞ்ச் பாக்ஸு கேன்சல் பண்ணிட்டு இந்த லஞ்ச் பாக்ஸ் வாங்கினேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். திறக்கும்போது கொஞ்சம் சிரமமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பாப்பாவுக்கு திறக்க தெரியுமா தெரியாதான்னு தெரில. ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் இது, அப்புறம் வந்து சாப்ஸ்டிக் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்ஸ்டிக் வந்து எதுக்கு கொடுத்தாங்கன்னே தெரில. வேணால் அந்த ஃபோர்க் மாதிரி ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்கலாம், சாப்ஸ்டிக் போய் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது குழந்தைங்களுக்கு தெரியுமா? நம்மளுக்கே சாப்பிட தெரியாது, அதில் குழந்தைங்களுக்கு வேறு கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. ஹை குவாலிட்டி மாதிரி ரொம்ப ரொம்ப திக்காக சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்கி கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு. இதில் வந்து லஞ்சு, சட்னி இல்லைன்னா ஏதாவது தயிர், சாம்பார் அந்த மாதிரி ஊற்றி சாப்பிடுவா. லீக் ஆகுமா ஆகாதான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தயிர் சாம்பார்லாம் ஊற்றுவோம் இல்லையா, அது வந்து லீக் ஆகுமா ஆகாதான்னு தெரில. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஆகும்னு தெரில. ஃபஸ்ட்டு ஒரு லஞ்ச் பாக்ஸ் காமிச்சேன் இல்லையா, அது வந்து அமேசானில் வந்து வாங்கியிருந்தேன். திரும்ப ரிட்டன் போட்டேன். ஆனால் காசு வந்து இன்னும் பேங்க்கில் வந்து காசு வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். 7 டேஸ் ஆகுமா. மீஷோவில் கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், உடனே கிரெடிட் பண்ணிடுவாங்க, காசு வந்துடும், பேங்க்கில் வந்துடும். ஆனால் அமேசானில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் 7 டேஸ் ஆகுமா காசு வந்து கிரெடிட் ஆகிறதுக்கு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு வந்து திங்ஸ் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட் பாப்பாக்காக. கொஞ்ச நாள் நல்லா பாப்பா யூஸ் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு வாங்கினேன். எல்லாமே மீஷோ தான். ஒரே ஒரு அமேசானில் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நல்லா தான் இருந்துச்சு. பட் வீட்டில் எல்லோரும் கேன்சல் பண்ண சொல்லிட்டாங்க. இது வந்து இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து அமேசான்லேயும் இருக்குது, கொஞ்சம் ரேட்டு கூட. இந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து நான் மீஷோவில் வந்து 366ல் வாங்கினேன்னு நினைக்கிறேன் ரேட்டு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாக்காக திங்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு விலாகில் வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Bye friend.